தாவீதை கொல்ல தேடின போதிலும் அவர் நேசிக்கிறார். அதைத்தான் அறிந்து கொண்டு சவுல் சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். இது ஆண்டவர் அவர் வாயிலிருந்து சொன்ன ஒரு வார்த்தை. சில சமயம் உங்களை பகைக்கிறவங்க வாயிலிருந்தே உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தை கர்த்தர் கொண்டு வந்துடுவார். உங்களை பகைப்பாங்கல்ல, அழிக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்க மூலமாகவே கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தை கொண்டு வந்துடுவார், அது நிறைவேறும். அப்படிதான் யாரு கொல்ல வகை தேடினானோ அந்த தாவீதை பார்த்து சொல்லுகிறான், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஏன்னா அவனுடைய உள்ளான மனிதனில் தெரியும், மனசுல அந்த ஆவியில தெரியும், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார் என்று. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய். மூணு காரியம் சொல்லுகிறார். இன்றைக்கு தேவ ஊழியக்காரனாகிய நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சகோதரனை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சகோதரி, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.